வெளிநாட்டில் போய் கண்டினியூவாக பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் வெளிநாட்டிலே செட்டில் ஆகி அங்கேயே பெரிய வீடு பங்களா வாங்கி பெரிய லெவலில் செட்டில் ஆகிற இடம் தான் பன்னெண்டாம் பாவம். இப்போ வெளிநாடு போகணுமா, பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஜாதகம் பார்த்தேன். எட்டு பன்னெண்டில் தொடர்பட்டு கேது வந்து தசை நடத்திக்கிட்டு இருக்கு. கேது என்ன பண்ணும் அப்படின்னா தடை பண்ணும். ஃபஸ்ட்டு அந்த கேது திசையில் எல்லாத்தையும் டோட்டலாக இழக்க வைக்கிறாங்க. இதோட இதோ இதோட அதிர்ஷ்டமாக அந்த கேது நம்ம செயல்படணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வெளிநாடு போயிருக்கணும். இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல திரும்பி வந்துடுவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபுல்லாகவே நிரந்தரமான ஒரு ஃபீல்டில் ஒரு இருக்க முடியாது. அப்போ அதுக்கெலாம் காரணம் அப்படின்னா இப்போ இப்போ ஏழாம் இடம், இப்போ ஏழாம் அதிபதி போய் எட்டில் மறைஞ்சிருச்சு. ஏழாம் அதிபதிங்கிறது வந்து மனைவி, சரியா, கணவன் எட்டில் மறைஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளூர்லேயே பொண்ணு தேடக்கூடாது, மாப்பிள்ளை தேடக்கூடாது, நீ வெளியூரில் தேடணும். அரசியலில் பெருசாக ஒரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா சனி நல்லா இருக்கணும். சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த தொடர்பு. அதுக்கு தான் ஏழாம் இடத்துல போய் சனியை திக்பலம் வாங்க வச்சுருக்காங்க. சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஒரு மக்கள் தொடர்பில் ஒரு அரசாளும் யோகம்லாம் கொடுக்க முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எந்தெந்த பாவம் எங்கெங்க இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். மக்களுக்கும் அது மூலமா அவங்களுக்கு என்ன நடக்கும், இது நடந்திருந்தா இந்த இந்த பாகம் தான் காரணம் அப்படிங்கிறத தெளிவா எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். பன்னெண்டாம் பாகம் எப்படி இருந்தா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இல்ல பன்னெண்டாம் பாகங்கள் நல்லா இருந்தா நல்ல விஷயங்கள் நடக்குமா? பன்னெண்டாம் பாகங்கள்ல சில விஷயங்கள் நீங்க சொல்லியிருப்பீங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு எட்டா எட்டாவது விஷயத்துக்கு எட்டாவதுக்கே சொன்னீங்க, தொழில் நல்லா இருக்கணும்னா ஆறா ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும், ஆஹ் விபரீத ராஜயோகம் வரணும்னா எட்டாம் பாகம் தான் காரணம். அது போல ஏதாவது ஒரு ரகசியம் பன்னெண்டாம் பாகத்துக்கு இருக்கா?
ஆமாம் மேடம், பன்னெண்டாம் பாவங்கிறது வெளிநாடு.
ஓ, வெளிநாடு பயணம்.
ஆமாம், இப்போ இப்போ வெளிநாட்டில் போய் கண்டினியூவாக பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் வெளிநாட்டிலே செட்டில் ஆகி அங்கேயே பெரிய வீடு பங்களா வாங்கி பெரிய லெவலில் செட்டில் ஆகிற இடம் தான் பன்னெண்டாம் பாவம்.
ஓ,
இப்போ வெளிநாடு போகணுமா, பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கணும். அப்போ அயல்நாடு. அப்போ அந்த பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு நாலு கிரகம்லாம் உட்கார்ந்து இருந்துச்சு, அதில் ஒரு குரு பார்வை சுக்கிர பார்வையோ இருந்து கண்டினியூவாக தசை நடத்த வருது அப்படின்னா கண்டினியூவாக வெளிநாட்டிலே செட்டில் ஆகுறாங்க பாருங்க. பெரிய லண்டன் அமெரிக்காவில் ஃபுல்லாகவே செட்டில் ஆகுறாங்க பாருங்க. அது மாதிரி ஒரு அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம் தான். அது மாதிரி என்ன பண்ண அந்த பன்னெண்டாம் பாவம் இருக்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க வந்தால் பன்னெண்டில் கிரகம் மறைஞ்சிருக்கும், அஞ்சாம் அதிபதி ஒரு இடத்துல நல்லா இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொந்த ஊரை விட்டு போகவும் மாட்டாங்க. பன்னெண்டாம் பாவத்தில் உட்காந்து தசை வேறு நடத்த பக்கம் இங்கே அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியமும் நல்லா இருக்கும் அப்படின்னா வீடு நடந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னா பெரிய ஒரு பொருளாதாரத்தை கொடுக்காது. ஊரில் உட்காந்து பன்னெண்டாம் பாவம் நடந்து பன்னெண்டாம் ஊருக்குள்ளே இப்போ இப்போ அஞ்சாம் இல்லை ஊருக்குள்ளே இருக்க மாட்டாங்க, அது வெளிநாடு போகிறதுக்கு தான் பன்னெண்டாம் பாவம்.
அந்த ஊருக்குள்ளே இருப்பாங்கன்றீங்க.
சப்போஸ் ஒரு அஞ்சாம் இடத்துலையும் ஒரு கிரகம் உட்காந்து போச்சு, இப்போ பூர்வ புண்ணியத்தில் அஞ்சாம் அதிபதியும் நல்லா வலுத்து உட்காந்துருக்காங்கன்னா ஊருக்குள்ளே இருப்பாங்க, பெரிய பொருளாதாரம் இருக்காது. அது மாதிரி ஒரு ஜாதக அமைப்பெல்லாம் வரும்போது என்னென்னா வெளிநாடு போகிறது ரொம்ப நல்லது. பன்னெண்டாம் பாவம் வலுத்துருச்சு அப்படின்னா வெளிநாடு போகணும். அந்த வெளியில் இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு ஜாதகம் பார்த்தேன்.
பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டு கேது எட் எட்டு பன்னெண்டில் தொடர்பு பட்டு கேது வந்து தசை நடத்திக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டுக்கு வர கேது என்ன பண்ணும் அப்படின்னா தடை பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு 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 மனிதனை வந்து என்ன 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 ஆசைப்படுறோமோ அதை சுருக்கத்தான் பார்க்கும் அது. அப்போ அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணி ரெண்டு வேலையெல்லாம் கிடச்சிருக்கு. கேது தசை ஆரம்பிக்கும் போது வேலையெல்லாம் கிடச்சிருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கேது தடை பண்ணல, இதை தாண்டி அவங்க வெளிநாடு போகணுங்கிறது விதி. ஆனால் அவங்க சொல் பித்தி வந்து அந்த சுருக்கிக்கிட்டே இருக்குது, போக விடலை. போக போகலைன்னா இவங்க தான் அதை போக விட தடுத்துருச்சு. அந்த கேது திசையில் எல்லாத்தையும் டோட்டலாக இழக்க வைக்கிறாங்க. இதோட இதோ இதோட அதிர்ஷ்டமான அந்த கேது நம்ம செயல்படணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா வெளிநாடு போயிருக்கணும். வெளிநாடு போயிருந்தால் பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் இருக்கும். அப்போ பன்னெண்டாம் பாவம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பொருளாதாரத்தில் வெளிநாடு போகணும். இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேருந்து திரும்பி வந்துடுவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபுல்லாகவே நிரந்தரமான ஒரு ஃபீல்டில் ஒரு இருக்க முடியாது. அப்போ அதுக்கெலாம் காரணம் அப்படின்னா அந்த பன்னெண்டாம் அதிபதியோ இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருக்க கிரகமோ புத்தி நடத்திக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு அஞ்சாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்திட்டு இருக்கு, அஞ்சாம் இடத்துல தசை நடத்திட்டு இருக்கு, பன்னெண்டாம் அதிபதியோட புத்தி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். அந்த பன்னெண்டாம் அதிபதி புத்தி போகும்போது அந்த பன்னெண்டாம் அதிபதி ஒரு ரெண்டு வருஷம் நடக்குது அப்படின்னா அந்த புத்தியில வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு ரெண்டு வருஷம் திருப்பி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வேலை கிடைக்காது.
அந்த ஒரு அந்த இடத்துல இருக்க மாட்டாங்கன்றீங்க.
ஆமாம், அப்போ ஒரு ரெண்டு சில பேர் பாருங்கள், ரெண்டு வருஷம் போயிட்டா திருப்பி வருவாங்க.
சோ
சரி திருப்பி மறுபடியும் போகலாம்னு எண்ணி வருவாங்க, திருப்பி அங்கேயே இருந்துருவாங்க, ஊர்லேயே இருந்துருவாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாது. மறுபடியும் இப்போ மறுபடியும் வேறு மாதிரி சாதாரண இப்போ அங்கே ஒரு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிக்காங்க, இங்கேயும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒரு அமைப்பு ரெண்டு வருஷம் தான் அதனால. அப்புறம் பன்னெண்டாம் இடத்துல இருந்து கிரகங்கள் நேரம் கண்டினியூவாக ஒரு தசை நடத்தாரு. ப சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்காரு, இல்லை குரு வந்து பன்னெண்டில் இருக்காரு, இல்லை சனி வந்து பன்னெண்டில் இருக்காருன்னு வைங்களேன். இப்போ சனிலாம் பன்னெண்டுலாம் பத்தொம்பது வருஷம் வெளிநாட்டிலே இருந்து எப்படி இருக்கும், நல்லா நீட்டாக லைஃப்ல செட்டில்டு. சரியா? அப்போ அது மாதிரிக்க ஒரு காலகட்டம் வந்து பன்னெண்டாம் வந்து அயல்நாடு. பன்னெண்டாம் இடம் நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா வெ வெளிநாடு போகலாம். வெளிநாட்டிலே பெரிய இடம் வாங்கி அங்கேயே விவசாயம் பண்ணலாம், அங்கேயே இது பண்ணலாம், அங்கேயே ஒரு I T company உருவாக்கலாம், என்ன வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ இப்போ பத்தாம் அதிபதி பன்னெண்டுலாம் உட்காந்துருச்சுன்னு வைங்களேன், பத்தாம் அதிபதி போய் பன்னெண்டில் உட்காந்துருச்சு அப்படின்னா பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிடுவாங்க, வெளிநாட்டில் தொழிலை உருவாக்கிடுவாங்க.
இப்ப பன்னெண்டாம் பன்னெண்டாம் பாகம் சொல்லும் போது வெளிநாட்டு யோகம், இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் ரொம்ப சிறப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒருத்தர் ஒரு ஒரே இடத்துல ஒரே ஊர்லயே இருக்காரு வச்சுக்கோங்க. திடீர்னு அவருக்கு அந்த அங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு, நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாரு, நிறைய கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க. அங்க என்ன தொழில் பண்ணாலும் அவங்களுக்கு வந்துட்டு செட்டே இருக்காது. ஒரு குழப்ப நிலத்துல குழப்ப குழப்பமான ஒரு நிலவரத்துல இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவங்களுக்கு தானாகவே வெளிநாடோ வெளி ஊரோ, வெளிநாடு இல்லாம வெளி ஊரு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அந்த ஊருக்கு போயிட்டு சில வேலைகள் நல்லபடியா அமையுது, நல்லபடியா ஏதோ அவருக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வருது, நிம்மதியா நிம்மதி முதல்ல நிம்மதி கிடைக்குது, நிம்மதியான வாழ்க்கையில அவர் போய்கிட்டு இருக்காருன்னா இதுக்கும் பன்னெண்டாம் இடம் தான் காரணமா?
ஆமாம் மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ வெளிநாடு போக நமக்கு ஒரு சிந்தனை வரல. சரி, என்ன அதாவது என்ன சொல்லணும்னா, இப்போ லக்னாதிபதி சரியா இல்லைன்னு வைங்களேன், அப்போ என்ன பண்ணால் அந்த தன்னம்பிக்கை இருக்காது. நம்ம வெளிநாடு போய் என்ன பண்ணுறது, நம்ம போய் ஒரு பய உணர்வு வந்து அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்.
சில பேர் வந்துட்டு நம்ம ஊரு நம்ம ஊர் மக்கள் இங்கேருந்து கஞ்சியோ தண்ணியோ குடிச்சிட்டு இங்கேயே இருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயுமே இருப்பாங்களே.
அதுதான் அதுக்கு தான் காரணம். அது வந்து லக்னாதிபதி சரியா இல்லைங்கிற பட்சம் தன்னம்பிக்கை இருக்காது மேடம். அது வந்து நம்ம வந்து அப்படிங்கிற தாட்டுக்கு வர்றதுங்கிறது வெளி உலகத்துக்கு சொல்கிறாரு. அவருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அந்த தன்னம்பிக்கை இருக்காது. நம்ம சாதிக்கணும்னு ஒரு நம்ம நினைச்சா தானே அந்த இடத்துக்கு போக முடியும். அவருக்குள்ளே வந்து நம்ம நம்ம ஊரில் நம்ம இருப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் இருக்குமே தாண்டி லக்னாதிபதி சரியாக பலமாக இருக்காது. அப்போ அந்த தன்னம்பிக்கை இப்போ சூரியனும் பலமாக இருந்திருக்காது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா அவர் அந்த தன்னம்பிக்கையை கொடுக்காது. நம்ம அங்கே போய் வேறு ஏதாவது சிக்கிக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது, மேற்கொண்டு மாட்டிக்கிறோமே அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை போகும். அப்போ அது மாதிரிக்கே ஆளுகளுக்கு இப்போ என்கிட்டலாம் ஜாதகம் பார்க்குறவங்க என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சப்போஸ் உனக்கு இந்த அந்த தன்னம்பிக்கை இல்லை, உன்கிட்ட வந்து இது இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியூருக்கு போயிடணும். வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளி மாநிலம் போகணுங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் ரொம்ப நல்லது. சப்போஸ் இல்லையா நீ அந்த ஊரை விட்டுட்டு வெளியில், இப்போ நம்ம நம்ம திருச்சியில் இருக்கோம், நம்ம சென்னை வர்றது, அதை விட்டு ஊரை விட்டு நம்ம ஊர் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் மாறுறது. அப்படி மாறினோம்னா ஒரு இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அங்கேயே இருந்தோம் அப்படின்னா சாட்டை அடித்து நம்ம அடிக்கிறது மாதிரியே கிரகங்கள் வந்து அடிக்க தான் செய்யும். அது எப்படி எந்த இடத்துக்கு தகுந்தாப்புல கிரகங்கள் மாறி இருக்கோ அதுக்கு தான் மாற பழகிட்டோம். பரிகாரம்லாம் அது அப்புறம், பரிகாரமே நம்ம மாறுறது தான். பரிகாரமே நம்ம மாறிட்டோம் அப்படின்னா, மாற பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளோட வளர்ச்சியை கொடுத்துரும். அது அப்படியே அதிர்ஷ்டமாக கன்வெர்ட் ஆயிரும்.
இருக்கிற ஊரை விட்டு பக்கத்து ஊரோ பக்கத்து மாநிலமோ போய் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு வீ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஸோ இந்த வீட்டில் இருக்கிறனால தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, உங்கள் பையனுக்கு திருமணம் ஆகலை, குழந்தை கிடைக்கல, வீட்டை மாற்றி வேறு இடத்துல போய் இருந்து இருங்க, ஸோ சில விஷயங்கள் நல்ல தொழிலோ எதுவோ நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கும் பன்னெண்டாம் இடம் தான் காரணமா?
இல்லை மேடம், அது பன்னெண்டு அதான் எந்த கிரகம் மறைஞ்சிருச்சோ. இப்போ இப்போ ஏழாம் இடம், இப்போ ஏழாம் அதிபதி போய் எட்டில் மறைஞ்சிருச்சு. ஏழாம் அதிபதிங்கிறது வந்து மனைவி, சரியா, கணவன் எட்டில் மறைஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளூர்லேயே பொண்ணு தேடக்கூடாது, மாப்பிள்ளை தேடக்கூடாது, நீ வெளியூரில் தேடணும். இப்போ இதான் நம்ம லோக்கல்லே பொண்ணு நம்ம தேடிக்கிட்டு தெரிஞ்சோன்னா அது நம்ம கல்யாணமே நடக்காது. அந்த கிரகம் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம செயல்படணும். அதே மாதிரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி போய் எட்டில் உட்காந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி எட்டோ இல்லை பன்னெண்டோ உட்காந்துருச்சு. இப்போ பன்னெண்டில் உட்காந்துருச்சு அப்படின்னா நம்ம பன்னெண்டை பற்றி பேசுகிறோம், பன்னெண்டில் உட்காந்துருச்சுன்னு வைங்களேன், வெளிநாட்டில் பொண்ணோ மாப்பிள்ளையே தேடணும். இதுதான் நீ பெரிய நீ உள்ளே தேடுனீ அப்படின்னா உனக்கு கல்யாணம் நடக்காது, நீ தேடிக்கிட்டே தெரிய வேண்டியது தான். அந்த கிரகத்தை எப்படி இருக்கோ செயல்படுதோ அதே மாதிரி செயல்படணும். ஒரு ஒரு கிரகம் எங்கே அதே மாதிரி ரெண்டாம் பாவமாக இருக்கட்டும், ஒரு ஒரு கிரகத்திற்கு அந்த எங்கே உட்கார்ந்துருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம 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 வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிரகமே சந்தோஷப்பட்டு நீ எதை வேணாலும் செஞ்சிடும். எல்லா அது வந்து சுபக்கிரகம் சுக்கிரனோ குருவோ புதனோ எல்லாமே கெடுதலும் பண்ணுவாங்க. அது அதே மாதிரிக்கே இப்போ அதிகமாக ஒரு மனிதன் இப்போ இப்போ அரசியலில் பெருசாக ஒரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா சனி நல்லா இருக்கணும். சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த தொடர்பு. அதுக்கு தான் ஏழாம் இடத்துல போய் சனியை திக்பலம் வாங்க வச்சுருக்காங்க. சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஒரு மக்கள் தொடர்பில் ஒரு அரசாளும் யோகமெல்லாம் கொடுக்க முடியும். அது மாதிரி வந்து அப்போ பாவகிரகம் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும்.
புரியுதா? இப்போ வந்து கேது வந்து படுத்தி எடுக்கும், ஏழு வருஷம் படுத்தி எடுக்கும். அடுத்து வர்றது சுக்கிர தசை. இப்போ கேது தசையில் ஒரு மனுஷன் பயங்கரமாக கஷ்டப்படுறான் அப்படின்னா அடுத்து சுக்கிர தசை. அப்போ அது என்னன்னா பெரிய இதை தெளிவை கொடுத்து அடுத்து உனக்கு சுக்கிர தசை வருதுப்பா, உனக்கு வசந்த காலம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அமைச்சு கொடுக்குறது தான் அதோட வேலை. அப்போ பாவகிரகம் செய்கிற வெற்றி வந்து பயங்கரமாக இருக்கும். அதுதான் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு. இப்போ வந்து ராகு வந்து இப்போ தொடர்படுத்தி நல்ல இடத்துலலாம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு கொண்டு போயிடும்.
இப்போ ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு சில கெட்ட பேர்கள், நிறைய வந்து கஷ்டங்கள், குடும்பத்துல நிம்மதி இல்லை, தொடர்ந்து அவர் வந்துட்டு சில பேரை பார்த்தா அவரே கெட்ட, இவன் கெட்டவன், இவன் அந்த மாதிரி, இவன் வந்துட்டு கொள்ளைக்காரன், கொலைக்காரன், அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு தெரியும், அவர் மனதுக்கு தெரியும் அவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த இடத்த விட்டு நகண்டாவோ இல்லை அந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு போனாவோ அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா?
அப்படிதான் நடக்கும். அப்படிலாம் அப்படி ஒரு கெட்ட பேர் வாங்குறதுலாம் எட்டாம் தான், எட்டாம் இடம் தான், எட்டு தான். அதுதான் அது அசிங்கம், அவமானம். நம்மளை வந்து திடீர்னு ஒருத்தர் கொ கொலை பண்ணுறாங்கல்ல, அவன் அப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஒரு கொலைகார கொலைகாரனாக வாழ்கிறான், ரவுடியாக வாழ்கிறான் அப்படின்னா அது அவன் அவன் இந்த பிறவியில் வாங்கி வந்த கர்மா, அவன் அப்படி தான் வாழுவான். இது வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து இப்போ எட்டாம் இடத்துல அவ்வளோ கிரகம் உட்காந்துருச்சு, அது ராகுவோடு உட்காந்துருக்கு, பாவகிரகம் ராகு சனி எல்லாமே உட்காந்துருக்கு, உள்ளே உட்காந்துருக்கு, செவ்வாயோடலாம் உட்காந்துருச்சுன்னு வைங்க எட்டில். அப்போ அவன் ரவுடி. செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து பலமாக உட்காந்துருச்சு அப்படின்னா அவன் ரவுடி, அவன் கொலை பண்ண கூட தயங்க மாட்டான். இதுதான் யதார்த்தம். இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்தில் அவருக்கு கிரகங்கள் நகர்த்துது ஒரு கெட்ட பேர். அப்போ அதை மறைக்கணும். இப்போ சொந்த ஊரில் தான் ஒருத்தன் வந்து இவன் கொலைகாரன், அவன் எ யதார்ச்சியாக கூட செஞ்சுருப்பான். ஒரு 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 விஷயம் வந்து எதார்ச்சியாக எமோஷனில் ஒரு செகண்டில் செய்கிற ஒரு விஷயந்தான்.
ஆமா ஆமா
எ எமோஷன் ஒரு செகண்டில் கூட செஞ்சுருப்பாங்க. அது வந்து ஏன்னா அவ அவங்களுக்குள்ள உள்ளது தெரியும். ஏன்னா நாயன் வந்து கொலை கொலை பண்ணினவனும் ப இறந்தவனுக்கும் வித்தியாசம் இருக்குது. யார் யார் தப்பு பண்ணாங்கிறது இருக்குல்ல. அப்போ ஒரு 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 செகண்டில் நடக்கிற விஷயந்தான். அப்போ அது வந்து நடந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தரை கொண்டு விட்டோம்னு நம்ம தெரியுது அப்படின்னா அந்த ஊரில் கொலைகாரனாக தான் தெரியும். சப்போஸ் அது தீர்ப்பு வந்து நிரபராதியாக கூட வரலாம், இது வந்து இது இதுதான் நடந்தது இப்படி தான். ஆனால் அந்த அந்த பேரை கெ நம்ம மறைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த ஊரை விட்டு வெளியாயிடணும்.
வெளியே வந்துடணும்.
வெளியில் வந்துட்டால் அது அது அப்படியே அது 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 இதாயிரும். அதுதான் இதோட பரிகாரமே. இல்லையா இப்படி நடக்க போகுது, நீ ஒருத்தனை கொலை பண்ண போகிற, இல்லை நீ உனக்கு இது மாதிரி நடக்க போகுது, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பா. இல்லையா இந்த இடத்த விட்டு மாறிடு, இந்த ஊரில் இருக்காத, வெளியூர் போயிரு, இல்லை வெளிநாடு போயிரு. இப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அது என்னன்னா யோகமாக கன்வெர்ட் ஆயிரும். அப்போ மாறி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
ஓகே, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்த விட்டு தள்ளி போயிடணும். ஐ மீன் துஷ்டரை கண்டால் தூர விலகு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம இடம் மாறி போயிடணும். பன்னெண்டாம் இடம் எப்படி இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விபரீதங்கள் சந்திப்போம், அது நல்லா இருந்தால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ஆ.